ஆன்மீக சொற்பொழிவு நிகழ்த்துவதையே தவமாக கொண்டு வாழ்ந்தவர் கிருபானந்த வாரியார் அவர்கள். உலகெங்கிலும் சென்று ஆன்மீகத்தையும் தமிழ் மொழியையும் வளர்த்தவர். சிறந்த முருக பக்தர். திருப்புகழ் ஜோதி என்று அழைக்கப்பட்டவர். அனைத்து முருக பக்தர்கள் மனதிலும் நீங்கா இடம் பெற்றிருப்பவர் சுவாமி கிருபானந்த வாரியார் அவர்கள். அவர் கூறிய சில ஆன்மீக சொற்பொழிவுகளை நாமும் கேட்டு நம்முடைய தவறுகளை திருத்திக் கொண்டு ஒரு சிறந்த மனிதனாக வாழ்ந்து பக்தியின் மூலம் இறைவனை அடைய முயற்சிக்கலாம். அன்பை காணிக்கையாக்குங்கள். கடவுளுக்கு அன்பை காணிக்கையாக்க வேண்டும். பணம் கொடுப்பதாக பேரம் பேசி பக்தியை வியாபாரமாக்க கூடாது. கடவுளை வழிபட்டால் போதும், நமக்கு வேண்டியதை அவர் கொடுப்பார். மழைநீர் சேரும் இடத்திற்கேற்ப நிறம் மாறுவது போல மனிதன் சேரும் நண்பனை பொறுத்து குணம் மாறுகின்றான். மனிதனையும் விலங்கையும் பிரிக்கும் மைல்கல் ஒன்று இருக்கின்றது. அதன் பெயர் ஒழுக்கம். மகிழ்ச்சியாக இருக்க மாளிகை வேண்டுமா? போதும் என்ற மனம் படைத்தவனுக்கு மகிழ்ச்சி என்னும் மாளிகை சொந்தமாகிவிடும். நன்மையின் பாதை போக போக விரியும், தீமையின் பாதை போக போக சுருங்கும். உடம்பால் வேலை செய்வதை விட மூளையால் வேலை செய்பவனுக்கு விரைவில் களைப்பு உண்டாகும். கல்வியும் செல்வமும் மனிதனுக்கு அவசியம் என்றாலும் ஒழுக்கம் இல்லாவிட்டால் அவை பயனற்று போகும். நல்லவர்களின் நட்பு மகிழ்ச்சியையும் கெட்டவர்களின் நட்பு துன்பத்தையும் தரும். புத்தகத்தால் வரும் அறிவை விட அனுபவத்தால் கிடைக்கும் அறிவு மேலானது. எளிமையாக வாழ்வதே வலிமையான வாழ்வு. இதனால் நிம்மதியாக வாழலாம். நிதி இருந்தால் நீதி, மனம் இருந்தால் மானம், தனம் இருந்தால் தானம் இருப்பது அவசியம். மரண வேதனை கொடுமையானது. அதை பக்தியால் தடுக்க முடியும். உடலை வளர்க்க உணவு அவசியம், உயிரை வளர்க்க வழிபாடு அவசியம். நல்லவர்களின் கோபம் கையில் உள்ள மோதிரம் கழற்றுவதற்குள் மறைந்துவிடும். நியாயமற்ற வழியில் வரும் பணத்தை கையால் தொடாதே. ஆடம்பரம் அலட்சியம் வேண்டாம். எந்த செயலில் ஈடுபட்டாலும் அது பிறருக்கு பயனுள்ளதாக இருக்க வேண்டும். நண்பர் உறவினர் கைவிடலாம், ஆனால் நீ செய்த தர்மம் கைவிடாது. மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை என்னும் சங்கிலிகளால் மனிதன் கட்டப்பட்டிருக்கின்றான். பொறுமைக்கு அழிவில்லை. உலகம் அழியலாம், ஆனால் பொறுமை மிக்கவரின் புகழ் ஒரு நாளும் அழியாது. விலங்கிற்கு உடல் வலிமை போதும், மனிதனுக்கோ உடல் வலிமையை விட மன வலிமையே முக்கியம். விதியை வென்றவர் யாரும் இல்லை. விதி வழியே செல்ல மதி தூண்டப்படுகிறது. நல்ல நூல்களை படிப்பதால் மனம் நலம் பெறுகின்றது. உலகில் உள்ள ஒரே உண்மை பொருள் கடவுள் மட்டுமே. மற்றதெல்லாம் அர்த்தமற்ற சங்கதிகள்.
விருந்தினரை உபசரிப்போம். விருந்தினரை வரவேற்று உபசரிப்பவனே நல்ல குடும்பஸ்தன். துன்பத்தை பொறுத்து கொள்பவனே ஞானி. இன்பமாக வாழ விரும்பினால் மனதால் கூட பிறருக்கு தீங்கு நினைக்கக்கூடாது. பாவம் புண்ணியம் இரண்டையும் பிறரிடம் கூறுவதால் அதன் தீவிரத்தன்மை குறைந்துவிடும். உன்னை நீயே நல்லவனாக மாற்றிக்கொள். மனசுத்தம் பெற்று நன்மைகளை எல்லாம் அடைவாய். எல்லோருக்கும் பயன்படட்டும். தனக்கென்று மட்டுமில்லாமல் பிறருக்கும் பயன்படும் விதத்தில் பொதுநல நோக்கில் செயலாற்றுங்கள். காய்ச்சல் வந்தவனுக்கு கல்கண்டும் கசக்கும். அதுபோல ஆசையில் உழல்பவனுக்கு கடவுள் பக்தி கசக்கும். உடற்பயிற்சியால் உடல் உறுதி பெறுவது போல தியானத்தால் உள்ளம் உறுதி பெறுவதோடு ஆதம் பலமும் உண்டாகும். நாம் இதுவரை முன்னேறாமல் இருக்கிறோம் என்றால் நல்லவர்களோடு பழகவில்லை என்று பொருள். நல்ல நூல்களின் பயன்கள். மனிதனின் மனக்கோணலை நேராக்கி நல்வழிப்படுத்துவதே நல்ல நூல்களின் பயனாகும். வாழ்வில் உயர்வதும் தாழ்வதும் அவரவர் மனதில் எழும் எண்ணத்தை பொறுத்ததே ஆகும். பணம் சேர சேர மனிதனுக்கு பசி, தூக்கம், ஒழுக்கம், பக்தி என எல்லாமே குறைந்துவிடும். குடும்பத்திற்காக மட்டும் பாடுபடாமல் இந்த சமுதாய நலனுக்காகவும் பாடுபடுங்கள். உலகின் நன்மைக்காக தங்களின் வாழ்வை அர்ப்பணித்துக் கொண்டவர்களே ஞானிகள். பணிவாக இருக்க வேண்டும். பெரியோரிடம் நாம் பணிவு கொண்டவராக இருக்க வேண்டும். பணிவு ஒன்றே வாழ்வை உயர்த்த வல்லது. எல்லாம் தெரிந்தவர்களும் உலகில் இல்லை, எதுவும் தெரியாதவர்களும் உலகில் இல்லை. அனைவரும் கற்றது கையளவுதான். பொறாமை, கோபம், பேராசை, பகை ஆகிய மன அழுக்குகளை தியானம் என்னும் நீரால் கழுவ வேண்டும். உணவு உண்ணும் போதும் அவசரப்படக்கூடாது. தாயும் தந்தையும் நம் கண் கண்ட தெய்வங்கள். அதிலும் தந்தையை விட தாய்க்கு 1000 மடங்கு பெருமை அதிகம். பிறருக்கு செய்யும் நன்மையோ தீமையோ இரண்டும் நமக்கு நாமே செய்து கொண்டவை. அதன் பலன் நம்மைதான் வந்து சேரும். எதை மறந்தாலும் அதற்கு பிராயச்சித்தம் இருக்கின்றது. ஆனால் நன்றி மறந்தால் அதற்கு மாற்று ஏதும் இல்லை. கிருபானந்தர் வாரியார் அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை ஒரு மனிதரின் சாதாரண வாழ்க்கை அல்ல. அது ஒரு ஆன்மீக விளக்கு கோபுரம். அவர் நமக்கு எடுத்துக்காட்டியது பக்தியுடன் வாழ்வதே உண்மையான ஆனந்தம். அன்பும் கருணையும் கலந்த ஒழுக்கமே மனித வாழ்வின் பெருமையானது. தமிழின் சுவடியிலும் சைவ சித்தாந்தத்தின் ஆழத்திலும் ஒளியாய் விளங்கியவர் வாரியர் அவர்கள். இன்றும் நமக்கு வழிகாட்டியாய் நிற்கின்றார். இறைவனின் அருளால் அனைவருக்கும் பக்தியும் அமைதியும் நிலைக்கட்டும்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இதே போல இன்னும் நிறைய ஆன்மீக கதை மற்றும் தகவல் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.